Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த நாளிலே யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு சொல்லுகிறது, அவர் மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து விசுவாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து அவரை நாம் விசுவாசிக்கிறோம். உலகத்திற்கெல்லாம் ஒரே இரட்சகராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்திற்கெல்லாம் ஒரே இரட்சகர், அதுவும் மெய்யான கிறிஸ்துவாகிய உலக இரட்சகர் என்று அறிந்து அவரை விசுவாசிக்க வேண்டும் பிரியமானவர்களே. அவரை அல்லாமல் நம்ம ரட்சிக்க வேறு தெய்வங்களால் முடியாது பிரியமானவர்களே. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நமக்கெல்லாம் ஒரே இரட்சகர் யார் என்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிதாவால் உலகத்திற்கு வந்தார், சிலுவை பாடுகளை பட்டு ரத்தம் சிந்தி நம்முடைய பாவங்களுக்காய் சிலுவையில் அறையப்பட்டு மரித்தார், நம்மை ரட்சித்து மீட்டெடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதை நினைத்து பார்க்க வேண்டும், அவரை விசுவாசிக்க வேண்டும். மெய்யாய் கிறிஸ்துவாகிய உலக ரட்சகரை நாம் வாழ்நாள் முழுவதும் அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழ்வோம் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா உம்முடைய ஒரே பேறான குமாரனை எங்களுக்காக இந்த பூ உலகிலே கொடுத்து ரத்தம் சிந்தி அவரை மீட்டெடுக்கும்படியாக வைத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா உம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ரட்சிக்கப்படாத இன்னும் அநேகரை கர்த்தாவே ரட்சிப்புகளாக கொண்டு வரும்படியாக அவருடைய மகிமையை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். நமக்காய் பாடுபட்டார், நமக்காய் சிலுவை சுமந்தார், நமக்காய் தன் உயிரை கொடுத்தார், நமக்காய் ரத்தம் சிந்தினார் என்பதை கர்த்தாவே ஒவ்வொருவரும் யோசித்து விசுவாசிக்கட்டும் ராஜா. விசுவாசம் பெரிது. அப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தாமே மெய்யான உலக ரட்சகர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளட்டும். ஒவ்வொருவரும் சிந்திக்கட்டும், விசுவாசிக்கட்டும் ராஜா, விசுவாசிக்கட்டும். ஒவ்வொருவரையும் நீர் கைவிடாமல் நீர் தாமே ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளும். ஒவ்வொருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும். அப்பா உம்முடைய அறியாத மக்கள் கர்த்தாவே அதி சீக்கிரத்தில் உம்மை அறிந்து கொள்ளட்டும். தேவனுடைய மகிமையும் குமாரனுடைய மகிமையும் பரிசுத்தாவியினுடைய மகிமையும் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும் ராஜா. ஆசீர்வதிங்க, காத்துக் கொள்ளுங்க. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.